மீண்டும் ஒரு துயர அவல நிலைக்கு உள்ளாக்குவதற்கான நடவடிக்கைகளே யதேச்சாதிகாரமான இன ரீதியிலான அடக்குமுறையே இன்னும் கை கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆணைக்குழுக்களில் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் யுத்தத்தின் போது அல்லது யுத்தத்திற்கு முன்னர் இருந்த அந்த நிலைமையை விட மோசமான ஒரு நிலைமையே இங்கு காணப்படுகிறது. அதாவது மற்ற நாடுகளில் யுத்தம் நிறைவடைந்தவுடன் அதன் பின்னரான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளும். நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றமான நடவடிக்கை, டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நடவடிக்கைகள், மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல் போன்ற பல விடயங்கள் நடைபெறும். ஆனால் ஸ்ரீலங்காவில் அந்த விடயங்கள் எதுவுமே நடைபெறவில்லை. மக்கள் அதே நிலையில் இருக்கிறார்கள் அல்லது மக்களை மீண்டும் ஒரு துயர அவல நிலைக்கு உள்ளாக்குவதற்கான நடவடிக்கைகளே அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள், வேறு நாடுகளும் எதிர்பார்த்திருந்தன. யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் நல்லிணக்கத்திற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும், மக்களின் தரம் உயர்த்தப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன. ஆனால் அவை எல்லாவற்றையும் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் தவிடு பொடியாக்கி யதேச்சாதிகாரமான இன ரீதியிலான அடக்குமுறையே இன்னும் கை கொண்டிருக்கிறார்கள். அதாவது யுத்தத்தின் போதும் யுத்தத்தின் பிறகும் நடந்த அந்த விடயங்கள் அவைகள் தான் இப்போதும் நடைபெறுகின்றன வேறு உருவத்தில். அதாவது யுத்தத்தின் போது குடிமக்களை கூட வகை தொகை இல்லாமல் அழித்தார்கள். ஆனால் இப்போது யுத்தம் இல்லாத நேரங்களில் கூட அவருடைய வாழ்வாதாரத்தை அளிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நிலங்கள், வாழ்விடங்கள் இவைகள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. கலாச்சார ரீதியான இன அழிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் மத ரீதியிலான அந்த வன்முறையும் நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தின் அரவணைப்பின் பேரிலும் அரசாங்கத்தின் நிறுவனங்களான போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகள் இவர்களின் அனுசரணையுடன் இந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கின்றன. இது இன அழிப்பு போர்க்கால நடவடிக்கைகளின் போது நடைபெற்ற அந்த விடயங்கள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றன வேறு உருவத்தில். எனவே இந்த பதினைந்து வருடங்களாக எதுவிதமான முன்னேற்றத்தையும் காண முடியாமல் இருக்கின்றது. ஏனென்றால் அடுத்தடுத்து வருகின்ற அரசாங்கங்கள் ஒரு இன ரீதியிலான விடயங்களையே கை கொண்டு வருகின்றன. ஏனென்றால் மத ரீதியிலான, அதாவது சிங்கள பௌத்தம் என்கின்ற அந்த மேலாதிக்க தன்மையை அரசாங்கத்தின் நடவடிக்கைகளில் மேலோங்கி காணப்படுகிறது. எனவே மற்ற நாடுகளில் காணப்படும் அந்த முன்னேற்றமான அல்லது அபிவிருத்திக்கான நடவடிக்கைகள் இங்கு நடக்காமல் எத்தனையோ ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஆணைக்குழுக்களில் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் இவை அரசாங்க சார்பாகவே இருக்கின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டு மேலோங்கி நிற்கிறது. இதுவரை, அதாவது உதாரணத்திற்கு நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தை எடுத்துக்கொண்டோமானால் எத்தனையோ ஆணைக்குழுக்கள் கடந்த காலங்கள் நிறுவப்பட்டிருந்தன. அதில் எவையாவது கடைசி ஒரு நபர் காணாமலாக்கப்பட்டதை கூட அவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரவில்லை. இந்த அரசாங்க நடவடிக்கைகளில் ஆணைக்குழுக்களில் எதுவித நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கின்றது. எனவேதான் மக்கள் கோருகிறார்கள், எங்களுக்கு உள்ளக விசாரணைகள் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு நீதிமன்றங்களில் கூட நம்பிக்கை இல்லை, எனவேதான் எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச சட்டவாளர்கள், சர்வதேசம் நியமிக்கின்ற அந்த விசாரணை குழுக்கள் எங்களுக்கு தேவை என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். எனவே அந்த விடயங்கள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டாலும் அவை நல்ல நோக்கத்தில் அமையாத காரணத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை.